ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். எதிலே விடுதலை வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தவித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலே ஒரு விடுதலை கடந்து வருகிறது. அந்த விடுதலை உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களில் பெரிய காரியங்களை செய்கிறதாய் காணப்பட போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டோ அங்கு விடுதலையும் உண்டு. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே இந்த நாளிலே ஆண்டவர் விடுதலையை கொடுக்க போகிறார். நான் ஆவியில நிரம்பி ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு இன்னும் பதில் வரலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? எந்த காரியத்திற்காக நீங்கள் போராடி ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தில் ஒரு விடுதலை கடந்து வருகிறது. உன் பிள்ளைக்கு ஒரு விடுதலை கடந்து வருகிறது. நீ வாங்கின கடன் பிரச்சனையில ஒரு விடுதலை கடந்து வருகிறது. இந்த நாளிலே குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆனீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? அவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த நாளிலே என்னென்ன காரியங்களை நீங்க அறிந்திருக்கீங்களோ, என்னென்ன காரியங்களை நீங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்திலே தேவன் ஒரு விடுதலையை தரப்போகிறார். எந்த காரியம் தடைப்பட்டதாய் காணப்பட்டதோ, எந்த காரியம் கைகூடி வரவில்லை என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துல ஒரு விடுதலை கொடுத்து அந்த காரியத்தை தேவன் கைகூடி வர பண்ண போகிறார். எந்த பிள்ளையுடைய படிப்புக்காய் நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த பிள்ளையுடைய படிப்பின் காரியத்தை தேவன் பொறுப்பெடுத்து அந்த சிறையிருப்பை மாற்றி ஒரு விடுதலை கொடுத்து உன் பிள்ளையை கனப்படுத்தி ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாய் கடந்து வர பண்ண போகிறார். உன் பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உன் தேவைகள் அனைத்தையும் அவர் சந்திக்க போகிறார். ஏன்னா அவர் மட்டும்தான் உனக்கு விடுதலை கொடுக்க முடியும். எந்த காரியத்துல நீ அடிமைத்தனமா இருக்கிறாயோ அந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலையை தேவன் இந்த நாளிலே கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். பயப்படாத, விடுதலை நாயகன் உன்னோடு கூட இருக்கிறபடினால நீங்க வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படியான காரியத்தை ஆவியானவர் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆவியானவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசப்பா. இந்த நாளில் ஆவியானவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இடைபடுவீராக. ஜலத்தின் மேல் அசைவாடி நீரே, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திற்காக நீர் அசைவாடுங்கப்பா. நீர் ஒரு அசைவை கொடுத்த ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் அடிமைத்தனமாக இருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு விடுதலையின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. அபிஷேகத்தினால் நுகங்கள் முறியும் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட காரியங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்காய் கடந்து சென்று செய்வீராக. எந்த காரிய ஆண்டவரே அவர்கள் விடுதலை வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டு இருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஆண்டவரே அவர்களை சாட்சி எடுத்து நிறுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிற ஐயா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாளில் தகப்பனை கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறான் தாழ்ச்சியடை என்று சொன்ன வசனத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நீர் மேய்ப்பராய் இருந்து அவர்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.